அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். Welcome back to my channel Today's Quran verse. இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த சேனலில் டெய்லி தமிழில் குரான் ஓத போகிறோம். தமிழ் பொருளோட குரான் ஓதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சேனல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அல்லாஹு தாலா குரானில் என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத ஒவ்வொரு அத்தியாயமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேல் ஹைகார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட்லேயுமே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானுமே ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம பார்க்க போகிற அத்தியாயம் 8 அல் அன்ஃபால் 51லேருந்து பார்க்க போகிறோம்.
உங்கள் கைகள் செய்தவையே இதற்கு காரணம். அடியார்களுக்கு அல்லாஹ் சிறிதும் அநியாயம் செய்பவனல்ல. இவர்களது நிலை ஃபிர்அவுனின் கூட்டத்தார் மற்றும் அவர்களுக்கு முன்னிருந்தவர்களின் நிலையை போன்றது. அல்லாஹ்வின் வசனங்களை அவர்கள் மறுத்தனர். எனவே அவர்களை அவர்களின் பாவங்களுக்காக அல்லாஹ் பிடித்தான். அல்லாஹ் மிக வலிமையானவன், தண்டிப்பதில் கடுமையானவன். எந்த ஒரு சமுதாயத்தினரும் தனது நிலையை மாற்றிக் கொள்ளாதவரை அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அருட்கொடையை அவன் மாற்றுபவனாக இல்லை என்பதுதான் இதன் காரணம். அல்லாஹ் செவியேற்பவன், நன்கு அறிந்தவன். இவர்களது நிலை ஃபிர்அவுனின் கூட்டத்தார் மற்றும் அவர்களுக்கு முன்னிருந்தவர்களின் நிலையை போன்றது. அவர்கள் தமது இறைவனின் வசனங்களை பொய்யென கூறினர். எனவே அவர்களின் பாவங்களுக்காக அவர்களை அழித்தோம். ஃபிர்அவுனின் கூட்டத்தாரை மூழ்கடித்தோம். அவர்கள் அனைவரும் அநியாயக்காரர்களாகவே இருந்தனர். அல்லாஹ்விடம் உயிரினங்களில் மிக கெட்டவர்கள் இறை மறுப்பாளர்களே. அவர்கள் இறை நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். அவர்களிடமே நீர் ஒப்பந்தம் செய்து கொண்டீர். பின்னர் ஒவ்வொரு முறையும் அவர்கள் தமது ஒப்பந்தத்தை முறிக்கின்றனர். அவர்கள் இறையச்சம் கொள்ள மாட்டார்கள். போரில் நீர் அவர்களை மிகைத்தால் அவர்கள் தாக்குவதைக் கொண்டு அவர்களுக்கு பின்னுள்ளவர்களை சிதறடிப்பீராக. இதனால் இவர்கள் படிப்பினை பெறலாம். ஏதேனும் ஒரு கூட்டத்தாரின் துரோகத்திற்கு நீர் பயந்தால் அவர்களிடம் செய்த உடன்படிக்கையை அதே அளவில் எறிந்து விடுவீராக. அல்லாஹ் துரோகிகளை நேசிக்க மாட்டான். தாங்கள் முந்திவிட்டதாக இறை மறுப்பாளர்கள் நினைக்க வேண்டாம். அவர்கள் தப்பிப்போர் அல்ல. உங்களுக்கு முடிந்த அளவு வலிமையையும் தயார் நிலையில் உள்ள குதிரைகளையும் அவர்களுக்கு எதிராக திரட்டிக் கொள்ளுங்கள். இதனால் அல்லாஹ்வின் எதிரியையும் உங்களுடைய எதிரியையும் இவர்களல்லாத நயவஞ்சகர்களான மற்றவர்களையும் நீங்கள் அச்சமடைய செய்யலாம். அவர்களை நீங்கள் அறிய மாட்டீர்கள். அல்லாஹ் தான் அவர்களை அறிவான். அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் எதை செலவு செய்தாலும் அது உங்களுக்கே நிறைவாக வழங்கப்படும். நீங்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டீர்கள்.
அவர்கள் சமாதானத்தின் பக்கம் சாய்ந்ததால் நீரும் அதன் பக்கம் சாய்வீராக. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பீராக. அவன் செவியேற்பவன், நன்கறிந்தவன். நபியே, அவர்கள் உம்மை ஏமாற்ற நினைத்ததால் உமக்கு அல்லாஹ்வே போதுமானவன். அவனே தனது உதவியாலும் இறைநம்பிக்கையாளர்களைக் கொண்டும் உம்மைப் பலப்படுத்தினான். அவர்களின் உள்ளங்களுக்கிடையே அவனே ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தினான். இவ்வுலகிலுள்ள அனைத்தையும் நீர் செலவிட்டாலும் அவர்களின் உள்ளங்களுக்கிடையே உம்மை ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த இயலாது. எனினும் அவர்களுக்கிடையே அல்லாஹ்வே ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தினான். அவன் மிகைத்தவன், நுண்ணறிவாளன். நபியே, உமக்கும் உம்மைப் பின்பற்றும் இறை நம்பிக்கையாளர்களுக்கும் அல்லாஹ் போதுமானவன். நபியே, இறை நம்பிக்கையாளர்களை போருக்கு ஆர்வமூட்டுவீராக. உங்களில் பொறுமையுடைய 20 பேர் இருந்தால் 200 பேரை வெற்றி கொள்வார்கள். உங்களில் 100 பேர் இருந்தால் இறைமறுப்பாளர்களில் 1000 பேரை வெற்றி கொள்வார்கள். அவர்கள் விளங்கிக் கொள்ளாத கூட்டமாக இருப்பதே இதற்குக் காரணம். உங்களிடம் பலவீனம் இருப்பதை அறிந்து இப்போது அல்லாஹ் உங்களுக்கு எளிதாக்கி விட்டான். உங்களில் பொறுமையுடைய 100 பேர் இருந்தால் 200 பேரை வெற்றி கொள்வார்கள். உங்களில் 1000 பேர் இருந்தால் அல்லாஹ்வின் நாட்டப்படி 2000 பேரை வெற்றி கொள்வார்கள். பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கின்றான். பூமியில் எதிரிகளை முற்றாக ஒழித்துக் கட்டும்வரை தமக்குப் போர்க் கைதிகளை ஏற்படுத்துவது எந்த நபிக்கும் தகுதியானதல்ல. நீங்கள் இம்மைச் செல்வங்களை விரும்புகின்றீர்கள். அல்லாஹ்வே உங்களுக்கு மறுமையை நாடுகின்றான். அல்லாஹ் மிகைத்தவன், நுண்ணறிவாளன். அல்லாஹ்வின் விதி முந்தியிருக்காவிட்டால் நீங்கள் பிணைத் தொகை பெற்றுக் கொண்டதற்காக உங்களைக் கடும் வேதனை பிடித்திருக்கும். நீங்கள் போரில் கைப்பற்றிய பொருள்கள் அனுமதிக்கப்பட்டதாகவும் தூய்மையானதாகவும் உள்ள நிலையில் அவற்றை உண்ணுங்கள். அல்லாஹ்வை அஞ்சுங்கள். அல்லாஹ் மன்னிப்பு மிக்கவன், நிகரில்லா அன்பாளன். நபியே, உங்கள் கைவசத்தில் இருக்கும் கைதிகளிடம் உங்களுடைய உள்ளங்களில் நன்மை இருப்பதை அல்லாஹ் அறிந்தால் உங்களிடமிருந்து பிணைத்தொகையாகப் பெறப்பட்டதைவிட சிறந்ததை அவன் உங்களுக்குத் தருவான். மேலும் அவன் உங்களை மன்னிப்பான். அல்லாஹ் மன்னிப்பு மிக்கவன், நிகரில்லா அன்பாளன் என்று கூறுவீராக.
அவர்கள் உமக்குத் துரோகம் செய்ய நினைத்தால் இதற்கு முன்பு அவர்கள் அல்லாஹ்வுக்கும் துரோகம் செய்துள்ளனர். எனவே அவர்கள் மீது உமக்கு அதிகாரமளித்தான். அல்லாஹ் நன்கறிந்தவன், நுண்ணறிவாளன். யார் இறைநம்பிக்கை கொண்டு ஹிஜ்ரத் செய்து தமது செல்வங்களாலும் உயிர்களாலும் அல்லாஹ்வின் பாதையில் போரிட்டார்களோ அவர்களுக்கும் அவர்களுக்குப் புகலிடம் தந்து உதவியோருமே ஒருவருக்கொருவர் உற்ற நண்பர்கள். யார் இறைநம்பிக்கை கொண்டு ஹிஜ்ரத் செய்யவில்லையோ அவர்கள் ஹிஜ்ரத் செய்யும் வரை அவர்களுடன் உங்களுக்கு எந்த உறவும் இல்லை. எனினும் அவர்கள் மார்க்க விஷயத்தில் உங்களிடம் உதவி கோரினால் உதவுவது உங்களுக்குக் கடமையாகும். எந்தச் சமுதாயத்திற்கும் உங்களுக்குமிடையில் உடன்படிக்கை உள்ளதோ அவர்களுக்கு எதிராக இந்த உதவி இருக்கக் கூடாது. அல்லாஹ் நீங்கள் செய்வதைப் பார்ப்பவன்.
இறை மறுப்பாளர்கள் ஒருவருக்கொருவர் உற்ற நண்பர்களாக உள்ளனர். நீங்கள் இதைச் செய்யாவிட்டால் பூமியில் கலகமும் பெரும் குழப்பமும் ஏற்பட்டுவிடும். யார் இறைநம்பிக்கை கொண்டு ஹிஜ்ரத் செய்து அல்லாஹ்வின் பாதையில் போரிட்டார்களோ அவர்களும் அவர்களுக்குப் புகலிடம் தந்து உதவியோருமே உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள். அவர்களுக்கு மன்னிப்பும் மதிப்புமிக்க உணவும் உள்ளது. இதன் பின்னர் யார் இறைநம்பிக்கை கொண்டு ஹிஜ்ரத் செய்து உங்களுடன் சேர்ந்து போரிட்டார்களோ அவர்களும் உங்களைச் சார்ந்தவர்களே. அல்லாஹ்வின் வேதத்தின்படி இரத்த உறவுகளே ஒருவருக்கொருவர் தகுதியானவர்கள். ஒவ்வொரு பொருளையும் அல்லாஹ் நன்கறிந்தவன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நம்ம இது வரைக்கும் அத்தியாயம் 8 ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம பார்க்க போகிறது அத்தியாயம் 9 அத்தௌபாலேருந்து பார்க்கலாம். நீங்கள் உடன்படிக்கை செய்துள்ள இணை வைப்பாளர்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து அவனது தூதரிடமிருந்தும் வந்துள்ள விலகல் அறிவிப்பு. இறை மறுப்பாளர்களே, நீங்கள் 4 மாதங்கள் இப்பூமியில் சுற்றித் திரியுங்கள். நீங்கள் அல்லாஹ்வை தோற்கடிக்க முடியாது என்பதையும் இறை மறுப்பாளர்களை அல்லாஹ் இழிவுபடுத்துவான் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வும் அவனது தூதரும் இணை வைப்போரிடமிருந்து விலகிக் கொண்டனர் என்பது மாபெரும் ஹஜ்ஜுடைய நாளில் அல்லாஹ்விடமிருந்து அவனது தூதரிடமிருந்தும் வந்துள்ள மக்களுக்கான அறிவிப்பாகும். நீங்கள் பாவ மன்னிப்பு கோரினால் அது உங்களுக்கு நல்லது. நீங்கள் புறக்கணித்தால் நீங்கள் அல்லாஹ்வை தோற்கடிக்க முடியாது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இறை மறுப்பாளர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையை கொண்டு நற்செய்தி கூறுவீராக. உங்களுடன் உடன்படிக்கை செய்து அதில் உங்களுக்கு எவ்வித குறைவும் ஏற்படுத்தாமலும் உங்களுக்கு எதிராக யாருக்கும் உதவாமலும் உள்ள இணை வைப்பாளர்களைத் தவிர அவர்களிடம் செய்த உடன்படிக்கையை அவர்களுக்குரிய தவணை வரை அவர்களுக்கு முழுமைப்படுத்துங்கள். இறையச்சமுடையோரை அல்லாஹ் நேசிக்கிறான். புனித மாதங்கள் கடந்து விட்டால் அந்த இணைவைப்பாளர்களை போரில் காணுமிடத்தில் கொல்லுங்கள். அவர்களை பிடியுங்கள். அவர்களை முற்றுகையிடுங்கள். அவர்களுக்காக ஒவ்வொரு பதுங்குமிடத்திலும் அமர்ந்திருங்கள். அவர்கள் பாவ மன்னிப்பு கோரி தொழுகையை நிலைநிறுத்தி ஸகாத்தையும் கொடுத்தால் அவர்களின் வழியில் விட்டுவிடுங்கள். அல்லாஹ் மன்னிப்பு மிக்கவன், நிகரில்லா அன்பாளன். இணை வைப்பாளர்களில் யாரேனும் உம்மிடம் பாதுகாப்பு கோரினால் அவர் அல்லாஹ்வின் சொற்களைச் செவியுறுவதற்காக அவருக்குப் பாதுகாப்பு அளிப்பீராக. பிறகு அவருக்கான பாதுகாப்பிடத்தில் அவரைச் சேர்ப்பீராக. ஏனெனில் அவர்கள் அறியாத கூட்டத்தினராக இருக்கின்றனர். அல்லாஹ்விடமும் அவனது தூதரிடமும் இணை வைப்பாளர்களுக்கு எப்படி உடன்படிக்கை இருக்க முடியும்? நீங்கள் மஸ்ஜிதுல் ஹராமில் உடன்படிக்கை செய்து கொண்டவர்களைத் தவிர அவர்கள் உங்களுடன் சரியாக நடந்து கொள்ளும் வரை நீங்களும் அவர்களுடன் சரியாக நடந்து கொள்ளுங்கள். இறையச்சமுடையோரை அல்லாஹ் நேசிக்கிறான். அவர்கள் உங்களை வென்று விட்டால் உங்கள் விஷயத்தில் உறவையும் உடன்படிக்கையையும் பேண மாட்டார்கள் எனும்போது அவர்களுடன் உடன்படிக்கை எப்படி இருக்க முடியும்? அவர்கள் தமது வாய்மொழிகளால் உங்களைத் திருப்திப்படுத்துகின்றனர். அவர்களின் உள்ளங்களோ மறுக்கின்றன. அவர்களில் பெரும்பாலானோர் பாவிகள். அல்லாஹ்வின் வசனங்களை அவர்கள் அற்ப விலைக்கு விற்று விட்டனர். அவனுடைய பாதையை விட்டும் தடுத்தனர். அவர்கள் செய்து கொண்டிருந்தது மிகக் கெட்டது. அவர்கள் இறை நம்பிக்கையாளர்கள் விஷயத்தில் உறவையோ உடன்படிக்கையையோ பேண மாட்டார்கள். அவர்கள்தான் வரம்பு மீறியோர். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சி நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.